வேஷ்டி புடவை அணிந்து Thiruvarur தியாகராஜர் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்த அமெரிக்க நாட்டினர் தேவார பாடலை கேட்டும் காவலர்களுடன் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் ராசெஸ்டர் பல்கலைக்கழகத்தில் இந்துத்துவ பேராசிரியராக இருக்கும் டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ் தலைமையில் 22 நபர்கள் இந்துத்துவம் குறித்து அறிந்து கொள்வதற்கும் இந்து கோவில்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். மொத்தம் 14 நாட்கள் அவர்கள் தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களை பார்வையிட்டு சாமி தரிசனம் செய்ய உள்ளனர். அதன் அடிப்படையில் சென்னையிலிருந்து சிதம்பரம், கும்பகோணம் ஆகிய பகுதிகளில் சாமி தரிசனம் செய்துவிட்டு Thiruvarur தியாகராஜர் கோவிலில் சாயரட்சை பார்ப்பதற்காக அவர்கள் வருகை தந்தனர். அவர்களுடன் சென்னையிலிருந்து ஜெகநாத் பாபு என்கிற வழிகாட்டியுடன் வருகை தந்து இங்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் Thiruvarur தியாகராஜர் கோவிலில் தியாகராஜர், ரௌத்ர துர்க்கை, கமலாம்பாள் ஆகிய சன்னதிகளில் அவர்கள் சாமி தரிசனம் செய்தனர். குறிப்பாக ரௌத்திர துர்க்கை சன்னதியில் சாமி தரிசனம் செய்துவிட்டு அவர்கள் வெளியே வந்தவுடன் சிவனடியார் ஒருவர் தேவார பாடலை பாடியது அவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா.
கோவிலுக்கு வருகை தந்த அனைவரும் பாரம்பரிய உடையான வேஷ்டி புடவை அணிந்து நெற்றியில் திருநீரும் பூசியிருந்தனர். பின்னர் கமலாம்பாள் சந்நிதியில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வந்த அமெரிக்க பெண்கள் 2 தமிழ் பெண் காவலர்களுடன் ஆர்வத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அப்போது மற்ற அமெரிக்க ஆண்களை நோ மேன் என்று தள்ளி நிற்க சொல்லிவிட்டு அமெரிக்க பெண்கள் காவலர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டது அங்கு நகைப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து திருவாரூரிலிருந்து பிள்ளையார்பட்டி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், மதுரை ஆகிய பகுதிகளில் வழிபாடு செய்துவிட்டு சென்னை செல்லவிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஜெகநாத் பாபு கூறுகையில், Thiruvarur மற்றும் சிதம்பரம் ஆகிய ஆலயங்களில்தான் இறைவனை ராஜா என்று அழைக்கின்றனர். அந்த வகையில் முதன்மையான கோவிலாகவும் சிறப்பு பெற்ற சாயரட்சை நடைபெறும் கோவிலாக உள்ள Thiruvarur தியாகராஜ கோவிலில் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் வழிபாடு நடத்தியுள்ளனர். எங்களுக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுமக்களும் நல்ல ஒத்துழைப்பு அளித்தனர் என்று தெரிவித்தனர்.
இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல், இது ஒரு இன்ப சுற்றுலாவாக இல்லாமல், இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களிலையும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்க.
இதுகுறித்து டாக்டர் டக்ளஸ் புருக்ஸ் கூறுகையில், Thiruvarur தியாகராஜர் கோவில் தியாகராஜர் மற்றும் கமலாம்பாளை தரிசித்தது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது என அவர் தெரிவித்தனர்.
Very beautiful. We are so happy to be receiving the blessings of this place. All of the temples in Tamil Nadu are in our hearts, and we've come a long way to be here, and we're so happy to receive the blessings. And we are romba romba santoshama, romba mahirchi. Vanakkam.